இலந்தை பழம் ஏழைகளின் ஆப்பிள் என்று அழைக்கப்படும் இந்த இலந்தை பழத்தில் நிறைய மருத்துவ குணங்கள் உள்ளன. நிறைய வைட்டமின் சத்துக்களும் அடங்கியுள்ளன. இந்த பழத்தில் மனிதர்களுக்கு கிடைக்கும் நன்மைகள்: இந்த பழம் நினைவாற்றலை அதிகரிக்கும் குணம் உடையது. இந்த பழம் உடல் உஷ்ணத்தை நீக்க உதவும் மருத்துவ குணம் அதிகம் கொண்டது. இலந்தை பழம் உள்ளுறுப்புகளை பலம் பெற வைக்கும். இந்த இலந்தை பழம் பல நோய்களை குணப்படுத்த உதவுகிறது. இலந்தை பழம் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடும் பழம். இந்த இலந்தை பழத்தில் vitamin A, C, B3, B6, calcium, phosphorus, இரும்புச்சத்து, தாது உப்புகள், மாவு பொருள் மற்றும் புரதம் நிறைய அடங்கியுள்ளன. இந்த இலந்தை மரங்கள் வெப்பம் மிகுந்த காட்டுப்பகுதிகள் உட்பட மலைப்பிரதேசங்கள் அனைத்திலும் பரவலாக காணப்படுகிறது. தை மற்றும் மாசி மாதங்களில் இந்த இலந்தை பழம் மரங்களிலிருந்து பழமாக நமக்கு கிடைக்கும். இந்த இலந்தை பழத்தின் சுவையானது மரத்திற்கு மரம் வேறுபடும். ஒரு சில மரங்களில் வெக்காயாகவே இந்த பழத்தை சாப்பிடும் அளவிற்கு சுவையாக இருக்கும். சில மரங்களில் அந்த காய் பழுத்து நல்ல பழமான பின்புதான் சுவையை கொடுக்கும். மனிதர்களை விட புழுக்களுக்குத்தான் இந்த பழம் அதிகமாக பிடிக்கும் என்பது போல் நமக்கு முன்னரே இலந்தை பழத்தில் நிறைய புழுக்கள் காணப்படும். நாம் உண்ணும் போதும் அந்த புழுக்கள் இல்லாத பழங்களை பார்த்து தான் உண்ண வேண்டும். புழுக்களுக்கும் மனிதர்களுக்கும் அதிகமாக பிடித்தாலும் இந்த பழத்தை பெரும்பாலும் பறவைகள் உண்ணுவதில்லை. ஒருவேளை இந்த மரத்தின் அந்த முட்கள் பறவைகளின் இறக்கைகளை கிழித்துவிடும் என்பதாலோ என்று தெரியவில்லை, பறவைகள் இந்த பழத்தை விரும்புவதில்லை. பெண்களுக்கு என்று இந்த பழத்தில் சில நன்மைகள் உள்ளன. அதாவது இலந்தை பழத்தில் பைட்டோ ஈஸ்ட்ரோஜன் என்ற தனிமம் உள்ளது. இது ஒரு தாவர கலவை. இது உடலில் ஈஸ்ட்ரோஜன் போல செயல்படுகிறது. பைட்டோ ஈஸ்ட்ரோஜன் பெண்களின் ஹார்மோன் சமநிலையை பராமரிக்க உதவுகிறது. இதன் பூர்வீகம் இந்தியாவின் தமிழகம் என்றுதான் சொல்லப்படுகிறது. இயற்கையில் கிடைக்கும் கலப்படமில்லாத சுத்தமான பழங்களுள் இதுவும் ஒன்றாகும்.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote E-Shopping. Click the link and install application. Sponsor content #buymote, #buymoteeshopping, #buymoteonline, #buymoteeshopping, #buymoteapplication.